Welcome to paper roast.
வந்துட்டான் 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 வந்துட்டான்.
நம்ம கம்முன்னு இருந்தாலும் இந்த படம் எடுக்கிற போராளியை கம்முனே இருக்கிறது இல்லைங்க. எதையாவது ஒன்று எடுத்து விட்டுறாங்க, நம்மளை தேவையில்லாமல் பேச வச்சிடுறாங்க. ரொம்ப கடுப்பாக இருக்குது.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு.
இந்த வகையில் நம்மளை புதுசாக கடுப்பேற்றிருக்கிற புது நபர்கள், அந்த நியூ அட்மிஷன் யாருன்னா வேறு யாரும் கிடையாது, வர்ஷா பரத் அப்படிங்கிற ஒரு பொண்ணு பேடு கேர்ள் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்திருக்கு. அதாவது டைரக்ட் பண்ணியிருக்கு. அது ரிலீஸ் ஆக போகுது. அதை ப்ரொடியூஸ் பண்ண மகான்கள் யார் தெரியுங்களா? வெற்றிமாறன்கிற பைத்தியம், அனுராக் கஷ்யப்ங்கிற பைத்தியம்.
இல்லை, நான் பேசினா கொஞ்சம் ரொம்ப ஓப்பனாக பேசிடுவேன், அதனால தான் பேசுறதே கிடையாது.
இந்த பேடு கேர்ள் பற்றி ரொம்ப ரொம்ப பேடாக பேச போகிறேன். நானே ஒரு பேடு பாய்ன்னு நினச்சிருவீங்க இந்த வீடியோவை பார்த்தா. ஆனால் பரவாயில்ல, நீ உன்னை பேடு பாய்ன்னு நினச்சாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நீ என்ன மகாத்மா காந்தியா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை பாருங்கள். இல்லை இல்லை நாங்கள் கெட்ட வார்த்தையெல்லாம் கேட்க முடியாது, இல்லை கெட்டதாக பேசுகிறத பார்க்க முடியாதுன்னா தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
பேடு கேர்ள்னு ஒரு படத்தை ஒன்று எடுத்திருக்காங்க. அது ஒரு டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு, பார்த்தீங்களா? பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க தயவு செஞ்சு அந்த காவியத்தை போய் பார்த்துருங்க. அதாவது என்ன பண்ணுறாங்களாம், புரட்சி பேசுகிறாங்களாம். என்ன புரட்சி? என்ன புரட்சி தெரியுங்களா? நீ ஒரு 15 வயசில் முடிஞ்சால் 13 வயசில் இல்லை இல்லை வயசுக்கு வந்து அடுத்த நாளே செக்ஸ் வச்சுக்க, அது ஒருத்தவங்க கூட இல்லை, உனக்கு நினச்சவங்க கூட இல்லை, இதெல்லாம் வந்து தான் புரட்சி.
என்ன என்ன எழவி அது?
ஆண்களோட சம உரிமையை பெண்களுக்கு கொடுங்க, அதெல்லாம் புரட்சி. பெண்கள் வந்து எத்தனை பேர்த்துக்கு வேணாலும், அதாவது மோசமான ஒரு ஆண் இருப்பான் பாருங்க, 10 பேர்த்து ஓட்டிக்கிட்டு ஒரே ஆண் 10 பேர் தோட்டுவான் பாருங்க. அதே மாதிரி நான் ஒரே பொண்ணு 10 பேர்த்து கூட சுற்றணும். அந்த பேடு பாயோட இதை எனக்கு கொடுங்க. அதனால தான் அந்த படத்து பேர் பேடு கேர்ள்.
நக்கல்யா அவனுக்கு.
சரி, இந்த பேடு கேர்ளுகள்லாம் யார் அப்படின்னு பார்த்தா வேற யாரும் கிடையாது. அவங்களோட லைஃப் ஸ்டைல் சொல்கிறேன் கேட்டுங்க. என்ன தெரியுமா? காலையிலையா அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையே கிடையாது அவங்களோட லைஃப்பில். ஏன்னா காலையில் தூங்கிடுவாங்க. ஏன்னா அவங்களோட லைஃபே நைட்டு தான், 10 மணிக்கு தான் ஆரம்பிக்கும். 10 மணிக்கு இல்லை 9 மணி 10 மணிக்கு பார்ட்டிக்கு போயிட்டு ஒரு 3 to 4 மணிக்கு வெளியே ஃபுல் போதையில் வந்து
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
படுத்து தூங்குனா அதுக்கப்புறம் 12 1 மணிக்கு இல்லை மதியம் ஒரு 2 மணிக்கு, ஏன்னா பசிக்கும் இல்லை, காலையிலையும் சாப்பிடல, பசிக்கும் இல்லை, பசிச்சு 2 மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா தான் தெரியும் படுத்திருக்கிறது அவங்க வீடே கிடையாது, பக்கத்தில் படுத்திருக்கிறவன் அவன் பாய் ஃப்ரெண்டே கிடையாது.
என்னடா சொல்ற?
இந்த பேடு கேர்ளோட லைஃப்பை ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு குட் கேர்ள் வாழ முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உங்கள்கிட்ட ஏகப்பட்ட காசு இருக்குது, கார் இருக்குது, வசதி இருக்குது, உனக்கு வேலை வெட்டி கிடையாது, முக்கியமாக வேலை வெட்டி கிடையாது. அதை விட முக்கியமாக புள்ள என்ன பண்ணுதுனே தெரியாமல் அப்போ ஒருத்தன் உனக்கு இருப்பான்.
அது சம்பாரித்து கொடுக்குற அம்மா ஒருத்தி இருப்பா, இல்லை பெரிய வீடு, இதெல்லாம் இருக்கும். ஆனால் இதெல்லாம் நடுத்தர வர்க்கம்ங்கிற குட்களுக்கு எப்படிங்க இருக்கும்? அவங்க எப்படி இந்த லைஃப்பை வாழ முடியும்? நீங்கள் சொல்கிற இந்த 10 பேர்த்து கூட சுற்றுறது, தண்ணி அடிக்கிறது, மதியம் ஃபுல்லாக தூங்குறது, நைட்டு ஃபுல்லாக சுற்றுறது உங்களுக்கு வேணா செட் ஆகும்.
நல்லா இருக்கிறியாண்ணா?
கிரமா.
நான் நல்லா இல்லை.
இந்த பேடு கேர்ள் ட்ரைலர் லான்ச்சில் அந்த ஹீரோயின்ங்கிற பாருங்க, டேரக்டர் வருஷா சொல்லுது, நான் யாருக்கு அட்வைஸ் பண்ண முடியாது, ஏன்னா என்னோட லைஃபே ரொம்ப ஹாரிபிளான லைஃப் அப்படின்னு. ஹாரிபிளான லைஃபாக உன் லைஃப் அமைஞ்சு போச்சுன்னா இல்லை மாறி போச்சுன்னா அதை திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணு, நல்ல வாழ்க்கை வாழ முயற்சி பண்ணு. ஆனால் நீ என்ன பண்ணுற தெரியுமா, என்னோட வாழ்க்கை மட்டும் எப்படா ஹாரிபிளாக இருக்கலாம், இருக்கிற பொண்ணுங்க வாழ்க்கையெல்லாம் முடிச்சுட்றன்ட்டு இப்படி ஒரு கேவலமான படத்தை எடுத்து வச்சிருக்க. படத்தை பார்க்காமையே சொல்கிறேன், கேவலமான படத்தை எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா நீ ஒரு பேட் கேர்ள்.
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல.
இந்த வெற்றிமாறன், அனுராக் கஷ்யப் எல்லாம் எதை கொண்டு அடிக்கிறேன்னே தெரியல. அனுராக் கஷ்யப்புக்கு இந்தியில் வியாபாரம் முடிஞ்சு போச்சு, அங்கே எவனும் மதிக்கல, ஜே வாடா அந்த பக்கம் அப்படின்ட்டானுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நடுவில் எத்தனையோ ஸ்டாப்பு, டோலிவுட்டு, அந்த வீட்டு இந்த வீட்டுன்னு இருந்தாலும் நேராக வந்து கோலம்பாக்கத்தில் கோலிவுட்டில் இறங்கிட்டாங்க அனுராக் கஷ்யப்பு. ஐயோ நடிக்கிறேன்னு சாவடிக்கணும்,
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
எந்த லிப்ஸிங்கும் போடுறதில்ல, நடிக்கவும் வர்றதில்ல. மகாராஜான்னு ஒரு நல்ல படம், இவன் ஒரு கேவலமான கேரக்டர், இவன் பண்ண கேரக்டர் வந்து கேவலமான கேரக்டர், அந்த ரோலே கேவலமான கேரக்டர். இவன் பண்ண ஆக்டிங் சுத்தமாக ஒட்டல, அந்த படமே நாசமாக போயிருக்க வேண்டியது. எப்படியோ தப்பிச்சுக்கிச்சு கதை திரைக்கதையால். ஆனால் இவனோட ஒஸ்ட்டு அந்த நாய் என்ன பண்ணுறான், இங்கே வந்து வெற்றிமாறன்கிற பரதேசியோட சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் பண்ணுற சேட்டை இருக்கே,
ஒரு.
இன்னும் எத்தனை பேடு கேள் வரப்போகுதோ.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
அப்புறம் இந்த சோ கால்டு ஃபெமினிஸ்ட் இருக்கிறீங்களே, தயவு செஞ்சு ஃபெமினிஸ்ட் யாராவது இருந்தால், ஃபெமினிஸ்ட்னா யார், அவங்களோட வேலை தான் என்ன, நல்ல பெண்களை உருவாக்குறதா, இல்லை பெண்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கறதா, இல்லை என்ன தான் சொல்ல வர்றீங்க? பெண்கள் எப்படியெல்லாம் இருக்கணும், உங்கள் வீட்டு பெண்கள் எப்படி இருக்கிறாங்க, ஃபஸ்ட்டு உங்கள் தங்கச்சி, அக்கா, உங்கள் ஒய்ஃபு, அவங்களெல்லாம் நீங்கள் எந்தளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்து வச்சுருக்கீங்க, அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னு தயவு செஞ்சு கீழே வந்து கமெண்டில் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மொத்தத்தில் நம்ம தமிழ் டாக்கீஸ் மாறா அண்ணனோட ஸ்டைலில் சொல்லணும்னா, மொத்தத்தில் இந்த பேடு கேர்ள் எப்படி இருக்குன்னா, நாசமாக உருப்படாமல் விளங்காமல் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, இல்லை நீங்களும் விளங்காமல் போகிறது மட்டும் இல்லை, ஊரில் இருக்கிற எல்லாருமே விளங்காமல் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, ஒருத்தனை கட்டி ஒழுங்காக இருக்கக்கூடாது, 10 பேர்த்து கூட சுற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நாசமாக தான் போவீங்கன்னா நீங்கள் பார்க்க வேண்டிய படம் பேடு கேளே அப்படின்னு சொல்லணுங்க. ஏன்னா இது பேடு கேளோட ரிவ்யூ.
பின்றால நிறைய போடுறான்டா.
Jokes apart, fun apart, ரொம்ப சீரியஸாக சொல்லிக்கிறேங்க, இந்த பேடு கேர்ள் மாதிரியான படங்களை தயவு செஞ்சு எல்லோரும் புறக்கணிங்க. யாருமே தேட்டர்ல எல்லாம் ஓடிடியில் கூட உட்காந்து பார்க்காதீங்க. இந்த மாதிரியான படங்கள் இனிமேல் வரவே கூடாது. ஏன்னா நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சின்ன வயசில், அதாவது என்னமே சொல்லுவாங்களே, 5ல் விளையாது 6 50லேயே விளையுதுன்னு, 5 வயசில் என்ன மனசுக்குள்ளே ஏறுதோ அதுதான் மைண்ட் செட்டாக மாறி போயிடும். இதுதான் கரெக்டு போல் அப்படின்னு நினச்சிருவாங்க. வெற்றிமாறன் அவர்களெல்லாம் நிறையா பேர் ஒரு ஐடியாலஜியாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அவர் மாதிரியான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு புறம்போக்கு இருக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரியான வேலைகளை தான் அவர் ரீசெண்டாக பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இந்த மாதிரியான சோக்கால்டு போராளிகள்லாம் வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களை ரொம்ப பத்திரமா வச்சுட்டு ஊரில் இருக்கிற பொண்ணுக்கு உபதேசம் பண்ண வருவானுங்க. இந்த மாதிரி உபதேசம் பண்ண வர்றவனுங்களோட காதை கொடுத்து நம்ம கேட்டவே கூடாது. இனிமேல் இந்த பேடு கேர்ள் மாதிரியான படங்கள் வரவே கூடாது. இந்த பேடு கேர்ள் எடுத்த வருஷாவை யாராவது நேரில் பார்த்தா செருப்பால் அடிங்க.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
இப்ப நீ வேணா பாரு, பாரு தம்பி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை தயவு செஞ்சு உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரிப்ளை பண்ணுறேன். எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். உங்களோட கருத்துக்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.